ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், யாரும் ஸ்கிப் பண்ணிடாதீங்க, லாஸ்ட்டு வரையும் கேளுங்க. அப்போ இந்த மாதிரி உங்கள் வாழ்க்கையிலையும் நடக்குதான்னு மட்டும் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பத்து வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு வாஸ்துனா என்னன்னே தெரியாது. ஏதாவது தெரிஞ்சாதானே நம்ம அந்த வீட்டுக்கு போகலாமா போகக்கூடாதான்னு அதை பார்த்து போக முடியும். நாங்கள் ஒரு வீட்டுக்கு போயிட்டோம். அந்த வீட்டில் ஒரு அஞ்சு வருஷம் இருக்கிறோம். அஞ்சு வருஷமும் தேவையில்லாத பிரச்சனைகள், எ எதுக்கு வ சண்டை வரும், என்ன காரணம் எதுவுமே தெரியாது. தேவையில்லாத பிரச்சனைகள் ஒன்று. அந்த வீட்டில் இருக்கிற வரையும் என்னோடய மனநிலை ஒன்று, அந்த வீட் அந்த வீட்டில் இருக்காத, ஓடிரு, இல்லைன்னா ஏதாவது சூசைட் பண்ணிக்கணும், இந்த மாதிரி தான் எனக்கு மனநிலை இருந்துச்சு. அது லாஸ்ட்டு வரையும் என்ன காரணங்கிறதே தெரியலை. அதுக்கப்புறம் போக போக தான் இந்த வாஸ்துன்னு ஒன்று இருக்குது அப்படிங்கிறதே எனக்கு தெரிஞ்சிச்சு. அந்த வீட்டில் இருந்து அப்படி பிரச்சனைகள் வந்தது, ஓடிரு, இந்த மாதிரி சூசைட் பண்ணிக்க அப்படிலாம் சொன்னதுக்கான காரணம் என்னென்னா, தென்கிழக்கு மூலையில் கிச்சன் தான் இருக்கணுமா. ஆனால் அந்த வீட்டில் பாத்ரூமும் டாய்லெட்டும் சேர்ந்த மாதிரி இருந்துச்சு. அதுதான் காரணம். அந்த தென்கிழக்கு மூலையில் கிச்சன் இல்லாமல் இந்த மாதிரி பாத்ரூம் டாய்லெட் இருந்துச்சுன்னா பெண்களோட மனநிலை இப்படி தான் ஆகுமா. அந்த வீட்டில் பெண்கள் நிம்மதியாக இருக்க முடியாதாம். நீங்களும் இந்த மாதிரி சூழ்நிலையில் இருக்கிறீங்களா? நீங்கள் இருக்க வீட்டில் தென்கிழக்கு மூலையில் கிச்சன் இல்லாமல் பாத்ரூம் டாய்லெட் இந்த மாதிரி ஏதாவது இருக்குதான்னு பாருங்கள். அந்த மாதிரி இருந்தால் உங்கள் மனநிலை நான் சொல்கிற மாதிரி இருந்துச்சுன்னா, வீட்டில் நிம்மதி இல்லாமல் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குள்ளே ஒரே சண்டை பிரச்சனை, அடிக்கடி வீட்டை விட்டு போகிறது, இந்த மாதிரி இருக்காத, நீ வாழ வேணாம் அப்படின்னு உங்கள் மனசு சொன்னுச்சுன்னா அதுக்கு இதுவும் ஒரு காரணம். அதனால் நீங்கள் வீட்டை மாறிக்கங்க, இல்லை வாஸ்துப்படி என்ன பண்ணணுமோ பண்ணிக்கங்க. நான் பட்ட மாதிரி நீங்களும் கஷ்டப்படுறீங்களான்னு சொல்லுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மாதிரி என்னோடய அனுபவங்களை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். Okay, bye.